அன்பு நேயர்களே, அன்பான வணக்கம். 2024ஆம் ஆண்டு 2 2 4 4 4 8, மொத்தம் 2024 கூட்டி பார்த்தால் எட்டாம் எண்ணின் ஆதிக்கம். சனி பகவானானவர் அள்ளி கொடுப்பதில் வல்லர். பலவிதமான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய 2024ஆம் ஆண்டை நோக்கி நாம் இன்று சஞ்சரிக்கிறோம். இந்த இனிய நாளில் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என் அன்னை சமயபுரத்தாள் நாசியார் நீங்கள் பல்லாண்டு வாழ வாழ்த்துக்கள். 1/1/2024 இந்த ஜனவரி மாதம் பிறக்கக்கூடிய இந்த சனீஸ்வரனுடைய ஆண்டில் பாரதம் முழுவதும் பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான வெற்றிகளும் பல முன்னேற்றங்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக அமைந்துள்ளது. சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி செய்வது, மீன ராசியில் ராகு பகவான் இருப்பது, மேஷத்தில் குரு பகவான் இருப்பது, சனியின் மூன்றாம் பார்வையில். இப்படிப்பட்ட இந்த அருமையான நேரத்தில் இந்த சிறப்பானதொரு புத்தாண்டு துவங்குகிறது. 15 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி 1947வது வருடம் 6ம் 8ம் சேர்ந்த ஒரு நாளில் சுதந்திர தினம். அதாவது தேதி 15, 8வது மாதம் 1947 கூட்டணும்னா 8. 26/1/1950வது வருடம் குடியரசு தினமாக மலர்ந்தது. அது 8ஆம் எண். இப்படி பல சம்பவங்களை நான் நிறைய பகிர்ந்துள்ளேன் உங்களோடு. 8ஆம் எண் இந்தியாவுக்கு ஒரு மகத்தான நன்மைகள் செய்யும், மகத்தான வளர்ச்சிகளை கொடுக்கும். அதன் பிரகாரம் இந்த ஆண்டு 8ஆம் எண்ணானது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கிறது. இந்த சனி பயிற்சியில் மக்களுக்கு நிறைய குழப்பம். திருக்கணிதம், இப்போ வாக்கிய கணிதம் ரெண்டு முறை காலங்காலமாக ஆலயங்களில் திருநள்ளாற்றில் இப்பொழுது வாக்கிய கணிதத்தையே காலங்காலமாக வைத்திருக்கிறார்கள். அது நாம் தவறு சொல்ல வேண்டாம். அது எப்பயும் போல நடந்து கொண்டிருக்கிறது. அது கலாச்சார பண்பாடு. நமது வழிபாட்டு முறைகளை நாம் மாற்றம் செய்வதற்கு, ஏன்னா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ரிஷிகளால் உருவாக்கப்பட்ட முறை, நாம் எந்த விதத்திலும் அதை மாற்றக்கூடாது. ஒன்று, காலத்தின் சுழற்சியில் திருக்கணிதம் உதயமாகி சென்ற ஜனவரி மாதம் சனி பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் கும்ப ராசி ராகு பகவான் மீனத்தில் வந்தவுடன் பலவிதமான ஜலராசின்னு சொல்லக்கூடிய அந்த மீன ராசியில் ராகு வந்தவுடன் சனியும் கும்பராசிக்கு வந்தவுடன் அளவு கடந்த மழை. கடந்த 3 மாதங்களாக 2 மாதங்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை, கன்னியாகுமரி, தமிழகம் முழுவதும் ஏரிகள், குளங்கள், ஊர்கள் எல்லாம் மழை வெள்ளத்தில் மிதக்கிறது. அப்பேற்பட்ட சனி பகவான் கும்பத்தில் இருந்தால் மட்டுமே இந்த மாதிரி மழைப்பொழிவுகளை ராகு பகவான் கொடுப்பார். அதை விட்டுவிட்டு டிசம்பர் மாதம் சனி பயிற்சி என்பது நாம் ஜாதக முறைக்கு ஒத்து வராது. அதனால் எல்லோரும் திருக்கணிதத்தை நாம் ஓரளவுக்கு மட்டுமல்ல, நாம் அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இதுவரை கரெக்டாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் திருக்கணித முறைப்படி சனி பயிற்சியானது ஏற்கனவே ஆகிவிட்டது. நாங்கள் கணிக்கும் ஜாதகங்கள் பூராமே சனீஸ்வரனை கடந்த 7-8 மாதமாக கும்பத்தில் தான் போட்டுட்ருக்கிறோம். இப்போ புத்தாண்டில் இந்த 8ஆம் எண்ணின் தொடர்புகள் இந்த வருடம் முதன்முறையாக நீர்நிலைகள் நிரம்பி இருக்கிறது. விவசாயம் அபிவிருத்தி ஆகிறது. பாரத தேசம் முழுவதும் விவசாயம் அபிவிருத்தி ஆகிறது. கனிம வளங்கள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கடல் கடந்து செல்லக்கூடிய எக்ஸ்போர்ட் துறைகளில் மகத்தான ஒரு வெற்றிகளை அடைவோம். கடந்த 2 ஆண்டுகளாக தொய்வான பல விஷயங்கள் டெக்ஸ்டைல் துறைகளில் அபரிமிதமான வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு காலம். இந்தியா முழுவதும் பொருளாதாரம் உயரக்கூடிய ஒரு சூழ்நிலை, இளைஞர்கள் வெற்றியை நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாகவும், பலவிதமான விவசாய பொருட்கள் மட்டுமல்ல, நமக்கு தேவையான பல விஷயங்கள் இறக்குமதி செய்து விலைவாசிகள் ஓரளவுக்கு கட்டுப்பாடாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், பலதரப்பட்ட நன்மைகள் விளையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு வருட காலம் அரசியல் துறைகளில் இதுவரை நடந்து கொண்டிருக்கிற விதிமுறைகள் அப்படியே தொடரும்.
பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்கள் செயல்படும். பல முன்னேற்றத்துக்குண்டான இளைஞர்கள் மாணவ செல்வங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு காலம். மகளிர்கள் பெரும் வெற்றி அடையக்கூடிய ஒரு பாக்கியமும் பொன் பொருள் சேரக்கூடிய பாக்கியவான்களாக மகளிர்கள் வழங்குவார்கள். பெண்களுக்கு சிறப்பான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்துள்ளது. இப்படி பல்தரப்பட்ட நிலைகளில் எல்லா விஷயங்களிலும் பலவிதமான நன்மைகள் அடையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்துள்ளது. கொரோனா போன்ற கடும் தொற்று நோய்கள் காலம் காலமாக வெவ்வேறு பெயர்களில் இருந்து உலகை அச்சுறுத்தியது. தற்போது அதே மாதிரி இந்த 2024 பெரிய நோய்கள் நம்மளை தாக்கினாலும் பாரத தேசம் எந்த சூழ்நிலையிலும் கெடுதல் வராது. நோய்களால் பெருமளவில் மக்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகளும் கடந்த காலங்கள் போல் லாக்டவுன் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் கண்டிப்பாக வராது. இப்பேற்பட்ட சிறப்பான வலிமையான 2024ஆம் ஆண்டு பாரத தேசம் முழுவதும் அனைத்து நிலைகளிலும் பொருளாதார உயர்வு, மக்கள் நல்வாழ்வு, முன்னேற்றம், ஆரோக்கியம், எக்ஸ்போர்ட் துறைகளில் வெற்றி, இம்போர்ட் துறைகள் மூலம் விலைவாசிகள் குறைவது, தேவைக்கு அதிகமான உற்பத்தி, அதனால் வரக்கூடிய நன்மைகள், அத்தியாவசியமான பொருட்கள் விலை குறைவு, மக்கள் சுபிட்சமாக வாழக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு அற்புதமாக மலர்ந்துள்ளது. சனியின் ஆதிக்கம் பெற்ற சனீஸ்வரன் என்றால் நன்மைகளை செய்வாரா தீமைகளை செய்வாரான்னு கேள்விகள் இருக்கு. நான் பல தடவை அதுக்கு விவரம் சொல்லியிருக்கிறேன். அள்ளி கொடுப்பதில் வல்லல், தண்டனை கொடுப்பதிலும் கெட்டிக்கார். அதனால சனீஸ்வரனை இந்த ஆண்டு முழுவதும் நாம் வெற்றிகரமான வளமான வாழ்க்கையை உலகம் முழுவதும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த 2024 மலர்ந்துள்ளது.